நான் என் காசில் குடிக்கிறேன், நான் என் உடம்ப நாசமாக்கிக்கிறேன். இதில் என் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் உங்களை மாதிரி சென்டர் நடத்துகிறவங்களுக்கும் இதில் என்ன அக்கறை இருக்குது? நான் ஏன் மாறணும்னு இவ்வளோ துடிக்கிறீங்க?
ஸோ உங்களோட விருப்பம் இல்லாமல் ஒரு ட்ரீட்மெண்ட் சென்டரில் உங்களை கூப்பிட்டு போய் சேர்க்குறாங்க. எதுக்காகனா,
இப்போ நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னாலையும் என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அளவாக குடிக்க முடியுமா?
இவன் குடிக்கிறானே, அவன் போதை அடிக்கிறானே, அவன் வீட்டில் நல்லா தானே இருக்கிறான்.
இப்போ கப்புள்ஸ் குடிக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு ஃபீமேல் இந்த ஆல்கஹால்குள்ளே வர்றதுனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க?
ஆக்சுவலாக நானுமே நிறைய I have come across in my private practice. எப்படின்னா, I don't want to disclose the name. ரீசெண்டாக நான் ஒரு பேஷண்ட் பார்த்தேன். எப்படின்னா, அந்த லேடி வந்து தண்ணி அடிக்கிறாங்க.
ஒரு குடிநோயாளி அவங்க மனைவியை சந்தேகப்படுறதை பற்றின உங்கள் பார்வை என்ன?
நான் அவங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சந்தேகப்படுறவங்கன்னா சந்தோஷப்படுங்கன்னு. ஏன்னா சந்தேகன்றது அளவுக்கு மீறின அன்பு கூட பயம் கலக்குது. வணக்கம், என் பேர் ரிச்சர்டு. நான் இந்த டி அடிக்ஷன் சென்டரோட Founder. Rehoboth deaddiction counseling clinic Villivakkam நடத்திட்டுருக்கிறேன். Plus corner stone deaddiction சென்டர்னு திருமல்வாயில் இருக்குது. ஸோ இதில் ஒரு 15 இயர்ஸாக இதில் நான் அந்த சென்டரை டி அடிக்ஷன் சென்டர் ரன் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இது ஒரு நல்ல காஸ்க்காக ஸ்டார்ட் பண்ணுது. Being I was an addict, நான் இதுலேருந்து வெளியே வந்து இதில் மீண்டு வந்து ஸோ என்ன மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்றதுக்காக இந்த சென்டரை உருவாக்குனது. ஒரு டெடிக்கேஷனாக நாங்கள் இந்த சர்வீஸை பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு பெரிய ஸ்டாஃப் ஸ்ட்ரக்சர்ஸோட ஒரு பெரிய டீம் வச்சு இதை பண்ணிகிட்ருக்குறோம். மருத்துவர்கள், செவிலியர்கள், சைக்காலஜிஸ்ட்டு, கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட்டு, ஸோ ஒரு பெரிய குரூப்பு சேர்ந்து இதை நம்ம நடத்திட்டுருக்குறோம். ஸோ இன்றைக்கி நிறைய பேஷண்ட்ஸ் வந்து இங்கே ரெக்கவர் ஆகி நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு தரமான ஒரு வாழ்க்கையை வெளியே வாழ்ந்துட்டுருக்குறாங்க.
நான் என் காசில் குடிக்கிறேன், நான் என் உடம்ப நாசமாக்கிக்கிறேன். இதில் என் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் உங்களை மாதிரி சென்டர் நடத்துகிறவங்களுக்கும் இதில் என்ன அக்கறை இருக்குது? நான் ஏன் மாறணும்னு இவ்வளோ துடிக்கிறீங்க?
ஒரு நல்ல கேள்வி இது. ஃபேமிலி மெம்பர்ஸ் ஏன் எஃபர்ட் எடுக்கிறாங்கன்னு. சின்ன வயசுலேருந்து நம்மளை எஃபர்ட் எடுத்து படிக்க வச்சு ஆளாக்குனது, இன்னி வரையும் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஒரு உண்மையான ஜீவன் எதுனா நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். ஸோ அப்படி இருக்கும் போதும் நான் பர்சனலாக செய்கிற விஷயம், நான் எடுக்கிற ஆல்கஹாலோ இல்லை நான் எடுக்கிற சப்ஸ்டன்ஸோ எனக்கு மட்டும் ப்ராப்ளம் ஆகி நான் மட்டும் பாதிக்கப்பட்டால் அதில் பிரச்சனை கிடையாது. ஸோ என்னை சுற்றி இருக்கிறவங்க பாதிக்கப்படுறாங்க. ஒரு குடி நோயாளியால், ஒரு போதை நோயாளியால் ஸ்பாட்டில் 32 34 பேர் பாதிக்கப்படுறாங்க. ஸோ அதில் இன்க்ளூடிங் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் போதோ why can't they take action? So இதுதான் உங்களோட கேள்விக்கு பதில். ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக அக்கறை இருக்குது. உங்கள் நலன் மேலே முக்கியமாக அக்கறை உள்ளவங்க அவங்க தான். இப்போ நமக்கு ஒரு ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாலும் சரி, நம்மளுக்கு உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்பட்டாலும் சரி, நம்மளுக்கு எந்த ஒரு காய்ச்சல் வந்தாலும் சரி, கண்ணீர் விடுற ஆள் அவங்க தான். ஸோ அவங்க எப்படி உங்களை ஸ்கூலில் சேர்த்தாங்களோ அதே மாதிரி உங்களோட நீங்கள் மேஜர் ஆகிட்ட பிறகும் ஸோ உங்களோட விருப்பம் இல்லாமல் ஒரு ட்ரீட்மெண்ட் சென்டரில் உங்களை கூப்பிட்டு போய் சேர்க்குறாங்க. எதுக்காகனா நீங்கள் போதைக்கு அடிமை ஆகிட்டீங்க. இந்த அடிமைத்தனத்துலேருந்து உங்களை வெளியே கொண்டு வர்றதுக்காக தான் அவங்க ஃபோர்ஸ் பண்ணி சேர்க்குறாங்க. ஸோ இதில் அவங்களுக்கு முழு பொறுப்பு இருக்குது, முழு அக்கறை இருக்குது. இதில் எந்த தவறும் கிடையாது. ஸோ என்ன மாதிரி ஒரு குடிநோயாளி நான் குடிக்கிறத நான் குடிகாரன் இல்லைன்னு தான் ஒத்துப்பேன். நான் போதைக்கெல்லாம் அடிமைலாம் கிடையாது, நான் அப்படிலாம் கிடையாதுன்றது தான் நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக வந்து பாதிக்கப்பட்டு சுற்றி பாதிக்கப்படுறவங்களுக்கு தான் தெரியும். இன்கேஸ் எனக்கே தெரிஞ்சாலும் என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. நான் ஒரு நல்லா வாழ்ந்திருப்பேன், சோஷியலாக ட்ரிங்க் பண்ணியிருப்பேன், அக்கேஷனலாக பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ தான் எனக்கு ப்ராப்ளம் ஆயிருக்கும். ஸோ என்னால் அதை அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா இது ஒரு டிசீஸ்ன்னு டிக்ளேர் பண்ணிட்டான் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் 1950ல். Alcoholism is a disease. So அதை ஒத்துக்க முடியாது. இந்த டினையல் ஃபேக்டர் மெயினாக இருக்கிறதுனால இந்த நோய் மறுக்கும் தன்மையுடைய நோய். ஸோ இதை ஒத்துக்கவே விடாது. அதுதான் இந்த இடத்துல பிரச்சனையாக இருக்குது.
இப்போ நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னாலையும் என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அளவாக குடிக்க முடியுமா?
அளவாக கண்டிப்பாக குடிக்கவே முடியாது. ஏன்னா இது ஒரு இந்த நோயில் மாற்றுறவங்க 10 பேர் குடிக்கிறாங்கன்னா 2 பேர் தான் நோயாளியாக மாறுறாங்க. மீதி 8 பேர் கம்ஃபர்டபுளாக குடிக்கிறாங்க. ஏன்னா they are social drinkers, occasional drinkers. So ஒரு for example they are normal person. Being alcoholic, என்ன மாதிரி சப்ஸ்டன்ஸ் அப்யூசரு, என்ன மாதிரி ஆல்கஹாலிக்கு, என்ன மாதிரி அடிக்ஷன் பர்சனாலிட்டி உள்ளவங்க, we are abnormal. So எங்களுக்கு நார்மல் பர்சன் மாதிரி எங்களால் பிஹேவ் பண்ண முடியல. Being it's my weakness. அதுதான் என்னோட வீக்னஸ், அதுதான் இது ஒரு சிக்னஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வீக்னஸ்னால தான் என்னால் திருப்பி போய் கம்ஃபர்டபுளாக குடிக்க முடியல. ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் எப்படி திருப்பி போய் அவர் ஒன்ஸ் மெடிக்கேஷனில் அண்டர் மெடிக்கேஷன் வந்துட்டாருன்னா அவரால் திருப்பி சர்க்கரை வியாதி குணமாயிடுச்சுன்னு சொல்ல முடியாதோ, அதே மாதிரி தான் இந்த நோய் mental obsession, physical allergy. So என் உடல் அளவில் ஒவ்வாமை, கத்திரிக்காய் ஒத்துக்கலாம் சாப்பிடக்கூடாது, கருவாடு ஒத்துக்கலாம் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி தான் இந்த சப்ஸ்டன்ஸ் எனக்கு ஒத்துக்கல, அதை என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. நான் அவனை பார்க்குறேன், அவன் குடிக்கிறானே, இவன் குடிக்கிறானே, அவன் போதை அடிக்கிறானே, அவன் வீட்டில் நல்லா தானே இருக்கிறான் அப்படின்றத நான் சொல்லினே இருக்கிறேன்னு ஒழிய எனக்கு இது ஒத்துக்கலன்னு என்னால் ஒத்துக்க முடியல. ஸோ that's what நான் ஒரு டி அடிக்ஷன் சென்டருக்குள்ளே அட்மிஷனில் வரும்போதோ அங்கே உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பிரித்து என்னை ட்ரீட் பண்ணும் போதோ I could realise, என்னால் உணர முடியுது. So I have a problem, எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, I have to come out. என்னால் இவ்வளோ பேர் சஃபர் ஆகிருக்காங்க, என்னால் நார்மல் பர்சன் மாதிரி என்னால் குடிக்க முடியாது அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு நான் வரேன்.
இப்போ கப்புள்ஸ் குடிக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு ஃபீமேல் இந்த ஆல்கஹால்குள்ளே வர்றதுனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க?
ஆக்சுவலாக ரொம்ப தேவையான டாபிக் இப்போ இருக்கிற வேர்ல்டில். ஆக்சுவலாக நானுமே நிறைய I have come across in my private practice. எப்படின்னா, I don't want to disclose the name. ரீசெண்டாக நான் ஒரு பேஷண்ட் பார்த்தேன். எப்படின்னா, அந்த லேடி வந்து தண்ணி அடிக்கிறாங்க, ஹஸ்பண்ட் வந்துட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு வந்துட்டு, ஏன்னா அவங்க ரொம்ப இதாக இருக்காங்க அப்படின்னு. ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா, ஊர் உலகம் எங்க போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியல. என்னன்னா, ஆணுக்கு பெண் சரிசமம் அப்படிங்கறத வந்துட்டு இதுல எல்லாமும் அதை காமிக்கணும் அப்படிங்கிறத அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, which is not true at all. இது வந்து உங்களை மட்டும் பாதிக்க போறதில்ல, நாளைக்கு உங்க குழந்தைங்களையும் பாதிக்க போறது. நீங்க தனியா ஒரு ஆளா இருக்கீங்க அப்படின்னா நீங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். எப்போ உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகுதோ, உங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறக்குதோ, அந்த வந்து உங்க வாழ்க்கை வந்து அந்த குழந்தைகளுக்காக, அந்த குழந்தைகள் உங்களை நம்பி மட்டும்தான் இந்த உலகத்துக்கு வருது. குழந்தைங்களுக்கு நல்லது கெட்டதை சொல்லி வளர்க்கணும்னே கிடையாது. நீங்க நல்லது கெட்டது சொல்லவே கூடாது. நீங்க நடந்துக்கிறதுல இருந்து அந்த குழந்தைகள் வந்து உங்களை பார்த்து கத்துக்கணும். நம்ம இப்படி இருக்கணும். ஒரு அம்மா அப்பா எவ்வளவு ஒரு டிசிப்ளின்டா ஒரு ஸ்ட்ரக்சர்டா லைஃப் லீட் பண்றாங்க, வந்துட்டு ஒரு ப்ராப்ளம்ஸ் இருந்தா எப்படி ஒரு கான்பிடென்டா ஃபேஸ் பண்றாங்க. ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க தண்ணி அடிக்கிறது அது உங்களோட நிறுத்த போறது இல்லை. Alcohol always plays a genetic role. என்ன அப்படின்னா, ஒரு பேஷண்ட் வராங்க அப்படின்னா அவங்க அப்பா தண்ணி அடிச்சாரா, அவங்க தாத்தா தண்ணி அடிச்சாங்களான்னு தான் நம்ம கேட்கிற முதல் கேள்வியா இருக்கும். ஏன்னா அப்பா தண்ணி அடிச்சாங்கனாலே பையன் தண்ணி அடிப்பான், தாத்தா அடிச்சாங்கனாலே அப்பா தண்ணி அடிப்பார், இப்படிதான் இது. ஸோ நீங்க பண்ண போற ஒவ்வொரு காரியங்களும், நீங்க ஒரு 20 வயசுல தண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்க பையன் 15 வயசுலயே ஆரம்பிப்பான். டெஃபினட்டா அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஸோ ஏற்கனவே சொசைட்டி அவ்வளோ கெட்டு போய் கிடக்கும் போது நீங்க வந்து ஒரு அப்பா அம்மாவா நீங்க have to play double the role. என்ன அப்படின்னா, நீங்க வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விதமா பிஹேவ் பண்றீங்களோ வெளியில இருக்கிற சொசைட்டிலேருந்து உங்களை பசங்களை பாதுகாக்கலாம். பசங்களுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும். நாளைக்கு உங்க பையன் ஸ்கூல் போவான், காலேஜ் போவான், ஏய் வாடா போய் சப்ஸ்டன்ஸ் எடுத்துக்கலாம் வாடா அப்படின்னு கூப்பிடலாம். அப்ப வந்து இல்ல நம்ம அம்மா அப்பா எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது, அது அந்த தாட் வரணும் அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் அம்மா அப்பாவா நீங்க ஒழுங்கா இருக்கணும். வந்துட்டு எப்படி வேணாலும் இருக்கிறது வாழ்க்கை கிடையாது. ஒரு சுய கட்டுப்பாட்டுடன் இருக்கிறது தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை அந்த காலத்துல அப்படிலாம் வாழ்ந்ததுனாலதான் வந்துட்டு அப்ப வந்து பிரச்சனைகள் பெருசா இல்லாம இருந்தது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம we are facing lot of problems. அதுல எதனால நான் சொல்லுவேன் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை முறைகள் தான் வந்துட்டு அட்லீஸ்ட் அப்ப இருக்கிற காலகட்டத்தை இம்மீடியட்டா நம்ம கொண்டு வரலனாலும் கிராஜுவலா அஸ் அ யங்ஸ்டர்ஸா அதை உணர்ந்து வந்து இப்ப இருக்கிற வாழ்க்கை முறை சரிப்பட்டு வராது, எப்படி வேணாலும் இருக்கிறதுன்னு கிடையாது.
ஒரு ஆணுக்கு ஈக்குவலா பெண் வேலைக்கு போறாங்களா அது ஓகே. பட் அதுக்கு தகுந்த மாதிரி ஆணுக்கு வந்து நம்ம தண்ணி அடிக்கிறாரு, நம்மளும் தண்ணி அடிக்கலாம், நம்மளும் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிறது வாழ்க்கை கிடையாது. இன்னொன்று, அஸ் அ மேன் வந்து எப்படி ஹெட் ஆஃப் the ஃபேமிலியோ, female also plays a very important role in bringing up the family. ஒரு பெண் ஒரு குடும்பத்துல ஒழுங்கா இருந்தாங்க அப்படின்னாலே அந்த குடும்பத்தை கட்டி காப்பாத்துறது தாராளமாக கொண்டு வரலாம்.
என் வீட்டில் இருக்க ஒருத்தரை நான் டிஅடிக்ஷன் சென்டரில் சேர்த்தா அவங்க க்யூர் ஆக எத்தனை நாள் ஆகும்? அவங்க முழுசாக க்யூர் ஆக முடியுமா?
அதுதான் சார், இப்போ உங்களுக்கு இந்த டிசீஸை பற்றி உங்களுக்கு அந்த அவேர்னஸ், மக்களுக்கு டிசீஸை பற்றின அவேர்னஸ் கிடையாது. இந்த நோயின்றது இந்த தெரியாது. இப்போ ஒரு குடி நோயாளி, ஒரு போதை நோயாளி போதைக்கு அடிமை ஆகிறான்னா அவன் கண்டிப்பாக அதை தெரியாமல் தான் செய்கிறான். அவன் அடிமையாயிட்டன்றதை அவனால் ஒத்துக்க முடியல. அவன் வந்து அக்கேஷனாக குடித்த மாதிரியும் சோஷியலாக குடித்த மாதிரியும் தான் இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவன் அடிமையாயிட்டன்றது அவனுக்கு தெரியாது. ஸோ ட்ரீட்மெண்ட் சென்டரில் சேர்த்துட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் கோர்ஸ் பீரியடுன்னு இருக்குது. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இப்போ டாக்டர்ஸ் பேசுனாங்கல்ல, இப்போ நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணுற டாக்டர் பேசுனாங்க பார்த்தீங்களா, அவங்க நிர்மலா மேடம் பேசுன மாதிரி இதுக்குன்னு ஒரு டைம் கொடுக்கணும். அந்த டைமில் வந்து அவருக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக அவர் கோஆப்ரேட் பண்ணணும். அடுத்தது பேஷண்ட் கோஆப்ரேட் பண்ணணும். இது பண்ணிட்ட பிறகு தான் மென்டலி கவுன்சிலிங். ஸோ உடல் ரீதியாக அவருக்கு சிகிச்சை கொடுக்காம மன ரீதியாக அவர் கவுன்சிலிங் கொடுக்க முடியாது. ஸோ இந்த ஒத்துழைப்பு ஃபேமிலி மெம்பர்ஸ் பண்ணணும், அடுத்தது பேஷண்ட் பண்ணணும். ஸோ இது ரெண்டு பேருக்கும் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு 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 பாண்டு பெருசாக எங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் சென்டருக்கும் ஃபேமிலிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் க்ரியேட் ஆகணும். இந்த க்ரியேட் ஆகாமல் ஒரு மாதத்தில் சேர்த்துட்டு ஸோ ஒரு மாதம் கழித்து அவரை பார்க்கணும். நாங்கள் ட்ரீட்மெண்ட் சென்டருக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க ஃபேமிலி மெம்பர்ஸ். நாங்கள் பார்க்கணும் அவரை, நாங்கள் கூட்டிகிட்டு போனோம், அவர் மாறிட்டு இருப்பார், அவர் சரியாயிட்டு இருப்பார். ஸோ எந்த இது வந்து ஒரு இதுவே கிடையாது. ஒரு அதாவது எந்த நார்ம்ஸில் அவர் சரியாயிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. நீங்கள் ட்ரீட்மெண்ட் சென்டரில் ஹெல்ப் கேட்டு சேர்க்கணும்னு வந்திருக்கீங்க, பேஷண்ட்டை அட்மிட் பண்ணியிருக்கீங்க, ஒரு பெரிய ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கு, அந்த ப்ராப்ளத்துலேருந்து அவர் காப்பாற்றணுன்றதுக்காக தான் கொண்டு வந்து சேர்க்குறீங்க. ஆனால் ஒரு மாதம் கழிச்சு உங்கள் மனநிலைமை மாறுது. இப்போ யாருக்கு ட்ரீட்மெண்ட் தேவை, பேஷண்ட்டுக்கா ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கா? அந்த நிலைமைக்கு போயிடுது. இதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா பேஷண்ட் ட்ரீட்மெண்ட் கோஆப்ரேட் பண்ணாமல் பாதியில் கூட்டிகிட்டு போகும்போதோ இது ரிலாப்ஸ் நடக்குது. இந்த நோயே ரிலாப்சிங் டிசீஸ். இது திருப்பியும் தவறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இங்கே சொல்றதை ஃபாலோ பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இங்கே சொல்கிறத ட்ரீட்மெண்ட் சென்டரில் சொல்கிறத அவங்க ஃபாலோ பண்ணணும். ஸோ என்னென்ன பண்ணணும், ஸோ ஒரு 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 அட்டவணை போட்டு வாழ்க்கையில் ஸோ முதல்ல அவருக்கு அந்த விருப்பம் வேணும் சார். ஸோ முதல்ல அவருக்கு முழு விருப்பம் வேணும். விருப்பம் இருந்தால் தான் இதுலேருந்து மீண்டு வர முடியும். விருப்பம் இல்லாமல் நான் கண்டிப்பாக நான் விட்டுருவேன், நான் சரியாயிடுவேன், நான் பார்த்துப்பேன் அப்படின்லாம் ஒன்றுமே முடியாது.
ஒரு குடிநோயாளி அவங்க மனைவியை சந்தேகப்படுறதை பற்றின உங்கள் பார்வை என்ன?
நான் அவங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சந்தேகப்படுறாருன்னா சந்தோஷப்படுங்கன்னு.
ஏன்னா சந்தேகன்றது அளவுக்கு மீறின அன்பு கூட பயம் கலக்குது. ஸோ அவரோட இயலாமையோட வெளிப்பாடு, பயத்தின் வெளிப்பாடு தான் அது. தான் மனைவி என்னை விட்டு போயிடுவாளோ, என்னை பிரிஞ்சிடுவாளோ அப்படின்றது. ஏன்னா அவர் ரொம்ப ஒரு பொசசிவான ஒரு ஸ்டேஜில் இருக்கிறார், பொசசிவ் ஆகிட்டு இருக்காரு. ஸோ அது முதல்ல அவருக்கு புரியணும், பேஷண்ட் வீட்டில் இருக்கவங்களுக்கு புரியணும், மனைவிமாருக்கு புரியணும். அவங்களுக்கு நல்லா தெரியும் கணவர் நம்ம மேலே வச்சிருக்க அதீத அன்புனால தான் நம்மளை சுற்றி சுற்றி வராரு. ஃபார் எக்ஸாம்பிள் வீட்டுக்கு போகிறோம், வீட்டுக்கு போனோடனே மனைவி எங்கே, மனைவி எங்கே, மனைவி எங்கன்னு கேட்குறோம். கடைக்கு போனாங்களா சீக்கிரம் வரணும், சீக்கிரம் வரணும், உடனே உடனே எல்லாமே நடக்கணும்னு. ஸோ இதெல்லாம் வந்து அளவுக்கு மீறின அன்பு தான். ஸோ அதனால் அது வந்து ஒரு தப்பான விஷயம் கிடையாது. ஆனால் அதை அந்த குடியினால் ஏற்படுற சந்தேகம் தான் நான் சொல்கிறது, இந்த பயத்தினால வருது. மற்றபடி மனதளவில் பிரச்சனை இருக்கும் போதோ கண்டிப்பாக ஒரு மனநல மருத்துவரை அணுகி அதுக்கான மெடிக்கேஷன் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இது பொசசிவ்னஸ்ஸு, ஆல்கஹாலிஸ்னால வர பேரனோயா, இந்த சந்தேகன்றது வேற. ஸோ இது இல்யூஷனு உங்களுக்கு வந்து மற்றபடி இந்த மன ரீதியாக உள்ள பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு இப்போ யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு வந்துட்டு போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், நடக்காத விஷயம் நடந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம மனநல மருத்துவரை அணுகணும். மற்றபடி இந்த சந்தேகன்றது இது கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே வர விஷயந்தான். மனைவி கணவனை சந்தேகப்படுவாங்க, மனைவி வந்து கணவன் வந்து மனைவியை சந்தேகப்படுவார். இது இயலாமையோட வெளிப்பாடு. என் புருஷன் எனக்கு மட்டும்தான், என் மனைவி எனக்கு மட்டும்தான், கரெக்டு. அப்போ அந்த நம்பிக்கைன்ற பாண்டில் விரிசல் விழுது. ஏன் விழுது? அதை சரி பண்ணணும். நன்றி. Thank you, thank you, thank you.